இவ்வளோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. 350 ரூபா, 450 ரூபா, 490 ரூபா. இந்த சாப்பாட்டு பாட்டி 150 ரூபா பாருங்க. அப்படி இங்கே அந்த கரண்டியல் பாருங்க, 100 ரூபா இல்லை இல்லை பாருங்க. இந்த ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்க. எவ்வளோ வசனம் பண்ண பாருங்க. அம்மா
இந்த வெக்கப்பட்டு நெஞ்சில
இல்லை மொஜிட்டோ கப்பு பாருங்க. வாங்க. அப்படி இங்கே சீப்பெல்லாம் இருக்குது பாருங்க. சீப்பெல்லாம் 100 ரூபா, 50 ரூபா ஒரு விலைக்கு இருக்குது. ரேசர் பாருங்க, சந்தோஷமாக செய்திருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அதை இது
இல்லை இல்லை, பின்ன அந்த தொட்டில கட்டி வச்சிருக்கான் பாருங்க அதுல.
ஓ வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் மேரேஜ் சந்திலாம் நிற்கிறோம் பாருங்க. இது கடை ஒன்று திறந்துருக்காங்க புதுசாக பாருங்க. முதல்ல இந்த காணொலி போட்டிருக்கேன். இந்த கடையை 2-3 தினம் போட்டிருக்கேன் இந்த காணொலி கடையை. ஆனால் கடையில் மிகப்பெரிய ஆஃபர்லாம் போட்டிருக்காங்களா. அப்போ நல்ல விலை குறைவாக வேறு வேறு சாமான் புதுசாக வந்துருக்கு எனக்கு சாமான். அப்போ அதுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த அவன் உடுப்பு அபிட்டு உடுப்பேக்க ஒரு தொப்பின்னு ஒன்று கட்டி வைங்க. சரியா என்ன பெருசு இருக்கான்.
ஓ
இந்த வெக்கப்பட்டு நெஞ்சில
பாருங்க எவ்வளோ பேர் ரெண்டு பாருங்க சாணத்தை. எங்களை வாளி எல்லாம் இருக்கு பாருங்க. எங்களை தலாணி மற்ற எங்களை எதை எடுத்தாலும் 100 ரூபா. இங்கே பாருங்க, இதெல்லாம் 100 ரூபா. என்ன 100 ரூபா இல்லை இல்லை பாருங்க. இந்த ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்க. அப்படிங்களா சீப்புகள், கண்ணாடி, அப்படிங்கள அப்புறம் வடியெல்லாம் இருக்குது பாருங்க. சோப் டப்பா, பலூன் எல்லாம் 100 ரூபா. இந்த கப்பெல்லாம் 100 ரூபா பாருங்க. சோப் கேசுவல் இங்கே இந்த வடியெல்லாம் 100 ரூபா. அப்படி இந்த டப்பாலாம் 100 ரூபா பாருங்க. இங்கே எதை எடுத்தாலும் 150 ரூபா. நம்ம காட்டிட்டு வந்தானே நோமலை கடையில்.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் 150 ரூபாயா. ஸ்க்ரூ டிரைவர்கள் இந்த கோப்பையெல்லாம் 150 ரூபா. அதே இந்த டப்பாயெல்லாம் 150 ரூபா பாருங்கள். இந்த இதெல்லாம் 150 ரூபா. இந்த இது 150 ரூபா. அது எங்களை வடி இருக்குது பாருங்கள், இந்த வடி 150 ரூபா. இந்த ப்ரஷ், இந்த வடி, இந்த தண்ணி போத்தல் எல்லாம் 150 ரூபா. அதை பாருங்கள், இந்த பெட் இருக்குது பாருங்கள், பிளாஸ்டிக் பெட், பெரிய பெட் வந்து 150 ரூபா பாருங்க. அது எங்களை இடியப்ப தட்டு இருக்குது பாருங்கள், 150 ரூபா. அது எங்கே இந்த வடி இருக்குது பாருங்கள், அறுதட்டு 150 ரூபா. அது இந்த டப்பா, இந்த சாப்பாட்டு பட்டியல் பாருங்கள், இந்த சாப்பாட்டு பட்டி 150 ரூபா பாருங்கள். அப்படி எங்களை இந்த கரண்டியல், இந்த பாருங்க கரண்டி, இந்த கூடை, இந்த சீப்பு எல்லாம் 150 ரூபா. அது இந்த கப்புகள் எல்லாம் 150 ரூபா. இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் 150 ரூபா பாருங்கள், ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்கள். அப்படி இங்கே சில்வர் பாருங்கள், இதெல்லாம் 200 ரூபா. எது எடுத்தாலும் 200 ரூபா பாருங்கள். இந்த பேசினை பாருங்கள், இதெல்லாம் 200 ரூபா, ஒவ்வொரு கலரில் இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வே நிற்கிறேன் பாருங்க, கேட்குறேன் பாருங்கள், இதெல்லாம் 200 ரூபா பாருங்கள். அப்படி எங்களை பந்து டென்னிஸ் பால் இருக்குது பாருங்கள், 200 ரூபா. அது எங்களை கை க்ளோஸ் எல்லாம் இருக்குது. அந்த சின்ன பானையெல்லாம் இருக்குது பாருங்க, அருமையான பானை, இதெல்லாம் 200 ரூபா. 200. இங்கே கத்தி இருக்குது பாருங்க, கத்தி. இங்கே பவுல்ஸ் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் 200 ரூபா. இங்கே பெரிய வழி 200. இந்த தும்புத்தட்டியெல்லாம் 200 ரூபா பாருங்க. இங்கே ஸ்ப்ரே இருக்குது, இது 200. அப்படி எங்களை வாத்து வழியெல்லாம் இருக்குது, இது 200. இந்த வடிதட்டை 200 ரூபா பாருங்க. அப்படி மல்டி பிளாக் 200. இந்த ரவ் வேன் இருக்குது பாருங்க, பூல் வேன் மாதிரி, இது 200. இந்த போத்தலோட ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்க போத்தில். இந்த இந்த சாப்பாடு பட்டி இருக்குது பாருங்க, சின்ன பிள்ளைகள். இது 200, ஒரு கலரில் இருக்குது பாருங்க. இங்கே கத்தி, நிறைய இந்த கரண்டி இருக்குது பாருங்க. 12 கரண்டி 200 ரூபா பாருங்க. இந்த கத்தரிக்கோல் 200. அப்படி இங்கே இந்த பாருங்க, கால்மிதி 200, இந்த உண்டியல் 200, இந்த டப்பா எல்லாம் 200 ரூபா பாருங்க. அந்த அந்த ரிம்போத்தில் 200, முப்பர் 200 ரூபா, இந்த வடி 200, இந்த சின்ன சின்ன பிளாஸ்டிக் கோப்பைகள் டப்பாக்கள் பாருங்க, எல்லாம் 200. அந்த இது 4 200. வழி இருக்குது பாருங்க 200. இந்த பெரிய புனல் இருக்குது பாருங்க 200. இங்கால இந்த பொருள் தான் 250 ரூபா. இது பாருங்க, இதெல்லாம் 250 ரூபா பாருங்க. கொம்பாசை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ஒரு மோட்டார் சைக்கிள் மாதிரி பாருங்க, 250 ரூபா. இந்த எங்களை இந்த பெட்டி 250 ரூபா. இங்கே தண்ணி போது 250 ரூபா. அதில் தும்பு தடிகள் பாருங்க 250 ரூபா. எங்களை இந்த தட்டு 250 ரூபா பாருங்க. இந்த சில்வர் 250 ரூபா. இந்த டப்பா 250 ரூபா. கோப்பை பாருங்க, மூடி போட்டு வருது 250 ரூபா. அது இங்கால 350 ரூபா பாருங்க. இதெல்லாம் 350 ரூபா. இந்த போத்துல எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க, 350. அதே எங்களை இந்த கெண்டியெல்லாம் 350 ரூபா, ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. அப்படி இந்த இதெல்லாம் 350 ரூபா பாருங்க போத்தில். அதனால் புட்டுக்குழல் இருக்குது பாருங்க, மூங்கில் புட்டுக்குழல் 350 ரூபா. இது பெருசாக இப்போ பருவம் பாவிக்கிறதில்ல பாருங்க. அது இந்த தாம்பாளம் இருக்குது பாருங்க, இது 350 ரூபா. பெரிய சைஸ் தாம்பாளம் பாருங்க. இந்த இது 350 ரூபா. இந்த டிசைனில் இருக்குது பாருங்க. அது எங்கால தும்பத்தறி 350 ரூபா. எங்களை இதெல்லாம் 350 ரூபா பாருங்க. இந்த சோஸ் பேனை பாருங்க, இது 350 ரூபா பாருங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. வெளிக்கடையில் கிட்டத்தட்ட 800 900 ரூபாய் சொல்லுவாங்க, ஆனால் மட்டும் 350 ரூபா பாருங்க. இந்த கப் இருக்குது, இந்த வாளி 350 ரூபா. அது எங்களை இந்த பேசின் எல்லாம் 350 ரூபா பாருங்க. சில்வர் பேசின், சில்வர் கப்பு எல்லாம் 350 ரூபா பாருங்க. அப்படி எங்களை இந்த பேசின் இதெல்லாம் 750, 550, 490 ஒரு விலைக்கு இருக்குது பாருங்க.
அப்புறம் செம்பெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த செம்பு 790 ரூபா, நல்ல குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. அது எங்கே ரேலாம் இருக்குது 950, 790. இதில் ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. 850 ரூபா, 950 ரூபா, 750 ரூபா. அது எங்கே எல்லாம் இருக்குது பாருங்க. 250 ரூபா, 350 ரூபா ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்க. இங்கே டூல்ஸ் இருக்குது பாருங்க. டேப்பட்டி கத்தியல் இருக்குது. கத்தியல் 550 ரூபா, 450 ரூபா. இங்கே நேச்சைன் இருக்குது, ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் இருக்குது. 250 ரூபா. இங்கே பாருங்க, இந்த டப்பா 390 ரூபா பாருங்க. இந்த பெரிய டப்பான்னு பாருங்க. அது பேசின் பாருங்க, 390. அப்படி எங்கால ஒரு பானை சைஸ் இருக்குது பாருங்க. 1990 ரூபா ஒரு சைஸுக்கு இருக்குது பானை. அப்படி எங்கால என்ன சட்டியல் இருக்குது, கோப்பைகள். இங்காலே ஒவ்வொரு சைஸ் பானைகள் இருக்குது. ஒவ்வொரு நம்பருக்கு ஒவ்வொரு விலையை பாருங்க. அது எங்கால கால் மிதி எல்லாம் இருக்குது. இங்கால கால் மிதியல் சில்வர் சாமான்லாம் இருக்குது பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. 350 ரூபா, 450 ரூபா, 490 ரூபா, செம்பல் 500 ரூபா ஒரு விலைக்கு இருக்குது. அப்படி எங்கால சில்வர் சட்டிகள் இருக்குது பாருங்க. 380, 250 ரூபா, 300 ரூபா, 330 ரூபா ஒரு விலைக்கு இருக்குது. நாங்கள் அடிக்க பொருள் இருக்குது பாருங்க. உங்களை சின்ன உரல் எல்லாமே இருக்குது பாருங்க. 990 ரூபா, 1490 ரூபா ஒரு விலைக்கு இருக்குது. அது எங்களை பால் காய்ச்சறது இருக்குது பாருங்க. இங்கே திருவலை இருக்குது. ஒரு விதத்தில் இருக்குது திருவலை பாருங்க. இங்கே கேட்டில் இருக்குது, அலுமினிய கேட்டில் பாய் இருக்குது. இங்கே சூழ்வல் மற்ற இங்கே பாருங்க, இந்த கப்பெல்லாம் வெறும் 50 ரூபா பாருங்க. இதை தான் கூட சனம் அள்ளிட்டு போகுது பாருங்க. இந்த கப்பெல்லாம் 50 ரூபா, வெறும் 50 ரூபா பாருங்க. இங்கே வடி எல்லாம் 50 ரூபா. அந்த சோப் கேஸ் எல்லாம் 50 ரூபா பாருங்க. சுப்பக்குழு 50 ரூபா, இந்த டப்பா 50 ரூபா பாருங்க. அந்த பேசின் 50 ரூபா. அது எங்கால 390 ரூபா இந்த ரயில் எல்லாம் பாருங்க. இங்கே ஐஸ்கிரீம் கிளாஸ் எல்லாம் இருக்குது பாருங்க, 350 ரூபா. இங்கெல்லாம் கிளாஸ் தான் ஃபுல்லாக 350 ரூபா. அது எங்களுக்கு கப் இருக்குது. இங்கே மொஜிட்டோ கப்பு இருக்கு பாருங்க, எல்லாம் 350 ரூபா. இங்கே ஃபுல்லாக கப்பு விளாண்டுருக்கு. இங்கே டாய்ஸ்கள் இருக்குது பாருங்க, 590 ரூபா. ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. 250 ரூபா, 300 ரூபா, 150 ரூபா. அந்த பாருங்க. இதை பாருங்க, சின்ன கோழி குஞ்சு பாருங்க. முட்டை 20 வருஷம் இருக்காங்க பாருங்க. சின்ன விளையாட்டு ஜாமான்லாம் இருக்குது பாருங்க. எங்களை இது என்ன விலைன்ற தெரியலை. 250 ரூபா, 150 ரூபா. இங்கால இந்த கார்லாம் இருக்குது பாருங்க, வாகனங்கள் 350 ரூபா. இங்கே இருக்குது பாருங்க.
இல்ல இதுக்கு தான் நடக்க போறோம்.
இவ்வளோ சனம் பண்ண பாருங்க. அம்மா மூஞ்சி தான் நிற்க சனங்க. அப்படி இங்கே சீப்பெல்லாம் இருக்குது பாருங்க. சீப்பெல்லாம் 100 ரூபா 50 ரூபா ஒரு விலைக்கு இருக்குது. அப்படி எங்களை வெட்பின்னர்லாம் இருக்குது பாருங்க. மரக்கறி வெட்டுற போட்டுகள். அப்படி எங்கால சின்ன பிள்ளைண்ட தலைக்கு போகிற புல் வேண்டு வளர்த்துகள் பாருங்க. டிசைன் வளர்த்துருக்கு. நிறைய இதை பாருங்க. ரேசர் பாருங்க. கண்டோசமாக செய்திருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அது இதுவும் இருக்குது. இதுவும் ரேசர் தான் பாருங்க. சூப்பி போதில் இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் 100 ரூபா வரும். இது 50 ரூபா. இது 50 ரூபா. அது எங்களை இந்த ஃபைனலாம் இருக்குது பாருங்க.